சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான யோகமான வாரமாக தான் காணப்பட்டு வருகிறதே, எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிறது எதுவானாலும் வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மனக்கவலை, மனக்குழப்பம், மன உளைச்சல்கள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வீடு மாற்றம் ஏற்படுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கும், சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது வாங்கிறதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் புதியதாக வண்டி வாகனம் மாற்றிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் சற்று காலதாமதமாகவே நடக்கிறதற்கும் மற்றும் சில அரசாங்க சிக்கல்கள், பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பணம் அடுத்த வாரம்தான்.